வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி erode லேருந்து. இன்றைக்கி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நமக்கு சேல்ஸ்க்கு நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபேன்சி ஐட்டம் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஹேர் கிளிப்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா earrings, செயின், அப்புறம் பார்த்தீங்கன்னா குசி கிளிப், இது எல்லாமே வந்து கலந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் ஆர்டர் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா, 1050 ருபீஸ் வரைக்கும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க நம்மள்ட்ட. எல்லாமே கலந்து ரெண்டு ரெண்டு பீஸு, மூணு மூணு பீஸு. நம்ம இந்த மாதிரி bussiness பண்ணுறதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணால் நான் சேனல் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். ஸ்டார்டிங் 500 ருபீஸ் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற பொருட்கள் வந்து நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அதில் கஸ்டமர் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள். இந்த ஐட்டம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்ட் பாருங்கள். டெய்லி யூஸ்க்கு போட மாதிரியான ஹேர் பேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் எடுத்திருக்காங்க பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரியான சென்டர் கிளிப் பாருங்கள். இதில் ஒரு 3 பீஸு, மாடல் வேறு வேறு தான் எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் பாருங்கள். இதில் ஒரு 3 பீஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல், இதில் ஒரு 3 பீஸு. அப்புறம் இது பாருங்கள், இது எல்லாமே வந்து டிசைன்ஸ் வேறு வேறு தான் எல்லாமே வந்து. இதில் ஒரு 3 பீஸ். அப்புறம் வந்து சிம்பிளாக டெய்லி யூஸ் போடுற மாதிரியான கிளிப்ஸ் பாருங்கள். சென்டர் கிளிப் தான் இதுவுமே. பிளாக் கலரில் வந்து 3 பீஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டைக்கு பார்த்தீங்கன்னா 6 பீஸு, 12 பீஸு இந்த மாதிரி கலந்து வரும். நம்ம வந்து ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்னது தான். உங்களுக்கு ஒரு 3 பீஸ் தேவை, 2 பீஸ் தேவை, ஒரு பீஸ் தேவைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது மாதிரி நம்ம கலந்து கொடுத்துருவோம் எல்லாமே வந்து. உங்களுக்கு ஒரு அட்டையாக தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் இப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன், bussiness பண்ணணும்னு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 2 பீஸோ 3 3 பீஸோ கலந்து எல்லாத்தையும் வாங்கி சாம்பிள் வச்சு சேல்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு bussiness ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு. அது மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருவோம். 500 ருபீஸ்க்கு நீங்கள் பொருள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருவோம். எல்லா ஐட்டமும் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அடுத்து இது பாருங்கள், சிங்கிள் ஸ்டோன் வச்ச மாதிரியான சென்டர் கிளிப் தான் இதுவும். இதில் 6 பீஸ் எடுத்திருக்காங்க. அடுத்து இது பாருங்கள், இது ஃப்ளவர் டைப்பில் இருக்கக்கூடிய இதுவும் சென்டர் கிளிப் தான். இதில் ஒரு 3 பீஸு. அடுத்து ஸ்டீல் கேட்ச் கிளிப் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் இருக்கக்கூடிய கேட்ச் கிளிப். இதில் ஒரு 3 பீஸ் எடுத்திருக்காங்க பாருங்கள். 3 கலரில் எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய சென்டர் கிளிப் தான் இதுவுமே. இதில் ஒரு 3 கலரு, இது சின்ன சைஸ் தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய கேட்ச் கிளிப் பாருங்கள். இது பிளாஸ்டிக் கேட்ச் கிளிப்பு. இதில் ஒரு 3 பீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா earrings பாருங்கள், சில்வர் earring, அப்புறம் கோல்டன் கலர் earring எடுத்திருக்காங்க பாருங்கள். எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய earring தான். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப் டைப்பில் இருக்கக்கூடிய earring, multi colour stone, silver jhumka அது. இதில் ஒரு 2 பீஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரியான earring பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரும் பிங்க் கலரும் இது இந்த மாடல் ஒன்று எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங் டைப்பில் இருக்கக்கூடிய காப்பர் கலர் பாருங்கள், ரிங் மாதிரி வந்துடும். இதில் ஒரு 2 பீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த காப்பர் கலரில் ஒரு ஜிம்கா, இதில் ஒரு 2 பீஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் பாருங்கள், டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரியான செயின், குழந்தைங்க போட்டுக்கலாம். இந்த மாதிரி செயினில் வந்து 2 பீஸ் 2 மாடல் கட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், 2 பீஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குசி கிளிப் பாருங்கள். குசி கிளிப்பில் மீடியம் சைஸில் ஒரு 2 அட்டை, இந்த சைஸில் ஒரு அட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஒரு அட்டை, பெரிய சைஸில் ஒரு அட்டை, சின்னதில் ஒரு அட்டை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சைஸ் அவைலபிள் வருது. குசி பின்லாம் சின்னது மீடியம் சொல்லிட்டு உங்களுக்கு 4 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. கஸ்டமர் வந்து 2 சைஸ் மட்டும் தான் கேட்டாங்க, எல்லாத்தையும் 2 2 அட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க் கோன் பாருங்கள்.
சிங்க் ஒன்று 2 பாக்ஸு, இது ஒரு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ், 2 பாக்ஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். 2 பாக்ஸ் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே இன்றைக்கி நம்ம ஒரே கஸ்டமர் சேம் கஸ்டமருக்கு தான் டெலிவரி. கஸ்டமர் ஆர்டர் பண்ண ப்ரைஸ் 1050 ருபீஸ். இந்த எல்லா ஐட்டமும் 1050 ருபீஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் தேவைப்படுது, இல்லை இது இல்லாமல் வேறு ஐட்டம் ஏதாவது பேண்டு, ப்ளைன் பேண்டு, ஸ்டோன் வச்ச பேண்டு அந்த மாதிரி தேவைப்படுது, இல்லை இந்த மாதிரி டாலர் வச்ச செயின்லேயே வேறு வேறு டிசைன் தேவைப்படுதுனா கூட ஸ்க்ரீனில் கூடிய நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. இல்லை பேங்கிள்ஸ் வேணால் கூட நீங்கள் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, பேங்கிள்ஸ் வாங்கிக்கலாம். மெட்டல் பேங்கிள் இருக்குது, covering பேங்கிள் இருக்குது, கண்ணாடி பேங்கிள் இருக்குது, எல்லாமே அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. ஒரு நீங்கள் ஸ்டார்டிங் இப்போ தான் bussiness ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 500 ருபீஸ்லேருந்து பட்ஜெட்லேருந்து நம்ம உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் 500 ருபீஸில் வாங்கி வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் பட்ஜெட்டை. தேவையான நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.